இல்ல கொஞ்சம் பொறுங்க. இல்ல இது வளமையா நடக்கிறது. பொத்தில் டிப்போ இப்ப இப்படிதான்.
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் டிப்போண்டாலும் சரி, என்ன டிப்போண்டாலும் சரிதான்.
எந்த பிரச்சனை
இதை நீங்க நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. நான் இது போல தேங்காய் வச்சிருக்கேன். நான் பின்னால இறங்குவேன், சரியா? நான் பின்னால தேங்காய் இறக்குவேன். நீங்க தேங்காய் கொண்டு முன்னால இறக்குவீங்கன்னு சொன்னா இதை அடைங்க நீங்க, சரியா?
ரோட்டுனால சாமான் செஞ்சாலும் என்னன்ற
நீ முன்னால என்ன தேங்காய் கொண்டு தருவேலன்னு சொன்னா, அன்னைக்கு அவளை தேங்காய் தூக்கி கொண்டு தருவேலன்னு சொன்னா நீங்க அடைங்க.
நல்லது கெட்டது நடந்தா, ஒரு நல்லது கெட்டது நடந்தா இந்த பஸ்ஸால அப்படி இறங்கு.
ஏ கொள்ளையா இருக்கு கூட கொள்ளையா இருக்கு. ஆ எத்தனை
விளங்கல்ல. ரெண்டு தேங்காய் இருக்கு, 18 தேங்காய் நான் வச்சிருக்கிறேன். அந்த தேங்காயை முன்னால கொண்டு நீங்க இறக்குவீங்கன்னா கதை படைக்கணும் நீங்க, சரியா?
ஆ
நல்லது கெட்டது நடந்துட்டுண்டா
ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா இப்படி இதால பாயிரப்ப நாங்க வெளியில சொல்லுங்களேன். இது பப்ளிக் போற ஒரு பஸ்.
சூப்பர் பாட்டு.
பாட்டு சூப்பர் தான். இந்த டிப்போக்கு தான் பேர பாப்போம், இந்த விஷயத்தை பாப்போம்.
வீடியோ எடுத்துட்டீங்களானே? அதுக்கே பாப்போம்.
அந்த பஸ்ஸுக்கு படம் எடுக்கலாது, நீங்க பஸ்ஸுக்கு படம் எடுக்கலாது தெரியும்.
இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா?
தம்பி கொஞ்சம் போடுறாமனே, ஒரு ஆக்சிடென்ட் தப்பித்தவர் ஏதாவது நடந்தா எப்படி இறங்குற அவசரத்துக்கு?
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா?
நீங்க வைங்க, நீங்க வைங்க, நீங்க சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு முறையும் காத்தாங்குடியில இதை ஏத்திட்டு இப்படி அடைக்கிறேன்னு சொன்னா காத்தாங்குடி கொண்டு சொல்லி நீங்க காத்தாங்குடியில இருந்து ஸ்டார்ட் பண்ணி போகணும். நீங்க பொத்தியில இருந்து ஓடி வர தேவையில்ல, அவசியம் இல்ல,
ஒரு நல்லது கெட்டது நடந்தா எப்படி எக்ஸிட் ஆகுது வெளியில போறப்பிட்டா?
சரியா?
அதை பத்தி ஒரு ஜோசியமா யோசிக்கிறேன் இல்லையடா.
ஒவ்வொரு முறையுமே தானே செய்றீங்க நீங்க. பப்ளிக் சர்வீஸ் ஒழுங்கா வழங்குறீங்க இல்லையே?
இப்படி அடைச்சிட்டேடா, ஏதாவது ஒண்ணு நடந்தா சரம் எப்படி வெளியில போற முதலாவது. இந்த மட்டக்களப்புல இறங்கினா சரி, காத்தாங்குடியில இறங்கினா சரி, எங்க இறங்கினா சரி, ஆறு மனுஷன் ஒரு ஆள் வெளியில போகணுமாடாப்பா. கேட்டா பஸ் நடத்துறேன்றீங்க,
மகள் நீங்க ரெண்டு பேரும் டக்குன்னு ஈன வாங்க, நான் பக்கத்து வந்து இருக்கிறேன்னா.
ஒரு யோசனையே இல்லாம இருக்கிறீங்க.
வாங்க, நீங்க இருங்க முதல்ல, கொஞ்சம் பின்னுக்கு இருங்க, பின்னுக்கு இருங்க, நீங்க இருங்க.
ஆ போங்க போங்க வாங்க போங்க போங்க இருங்க போங்க
இல்ல அவங்க ஒரு நியாயமா இல்லையா அவங்க இருக்கிறா?
ஓ
வாங்கம்மா. இது பேக் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்றேன். ரெண்டு பேரும் இருங்க.
நீங்க வாங்க.
நன்றி.
ஆ
ஓமா இருங்க
எங்களுக்கு அந்த இடம் தந்ததுக்கு.
ஓகே, இருங்கம்மா.
நான் ஆ போங்க.
கொஞ்சம்
ஆ இருங்க.
பாருங்க.
ஆ
சரி சரி ஓகேம்மா.
அண்ணா, நீங்க முன்னுக்கு வாங்க. இறங்கல போறீங்க?
இறங்குவேன், நான் இறங்குவேன். நீங்க அந்த சொன்ன மாதிரி செய்யுங்க அண்ணன் அது.
அண்ணா, பஸ்ல படம் எடுக்கிறேன், நீங்க முன்னுக்கு வாங்க, நடந்து முதல்.
பஸ்ல படம் எடுக்க கூடாதுன்னு சொல்லி எதுவும் இருக்கா? என் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா, பஸ்ல படம் எடுக்க கூடாதுன்னு சொல்லி?
அண்ணா, நீங்களும் வாங்க. நீங்களும் வாங்க. அண்ணா, நீங்க எங்க இருக்கீங்க? அண்ணா, நீங்க
ஒவ்வொரு நாளும் இந்த பஸ்ல பின் கதவை போட்டு அடைச்சா ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா ஆற பின்னால போறது? ஐயா, எடுத்துக்கொண்டு தான் அந்த மஞ்சள் பேக்கா? ஆ? இன்னாருக்கு, இன்னாருக்கு மஞ்சள் பேக். நாங்க அப்படி பஸ் நம்பரையும் காட்டி விட்டாதான் சரி. கூட கதைக்க கூடாது. கொஞ்சம் தள்ளுங்க.